ஓ பன்னீர்செல்வம் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத நிர்வாகிகள் தமிழக வெற்றி கழகத்துடன் ஓ பன்னீர்செல்வம் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் அந்த முடிவை எடுக்க சம்மதித்திருக்கின்றார்.
இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதலமைச்சர் அதுபோக எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் சண்டை போட்டுக்கொண்டு வெளியே வந்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்லப்படுகிற திரு ஓபிஎஸ் அவர்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். திரு ஓபிஎஸ் அவர்கள் தாவேக்கால இணையறதா ஒரு நியூஸ் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது அவர் சென்னையில் ஒரு கலந்தாய்வு வச்சுருந்தாராம். மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு அறைக்குள்ளே உட்கார வச்சு அதில் வந்து டிஎம்கேல போய் நம்ம கூட்டணி போகிறதா இல்லை டிவிகேல கூட்டணி போகிறதா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணி அந்த ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஃபில்அப் பண்ணி கொடுத்ததில் ஐம்பத்தி அஞ்சு மாவட்ட செயலாளர்கள் வந்து டிவிகேவோட கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கிறதா நியூஸ் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அது எந்த அளவு உண்மைன்னு சொல்லி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே அவர் சேர்ந்தா அந்த கட்சி எவ்வளவு உருப்பட போகுது, இவர் பெரிய தியாகியாக இருக்கிற திரு ஓபிஎஸ் அவர்கள் டிவிகேவோட சேர்ந்தா கட்சி இன்னும் வலுவடையும் அப்படின்ற கோணத்திலையா நம்ம பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். அதாவது ஓபிஎஸ் அவர்களை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மையாரால் நியமிக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி தெரியும், எடப்பாடி முதலமைச்சர் ஆனார். அதுக்கப்புறம் இணை ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற பதவியெல்லாம் கொடுக்கப்பட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாத கட்சி, ஒன்றுமே இல்லாத மனுஷனாக மாறி போனதான் திரு ஓபிஎஸ் அவர்கள். ஓபிஎஸ் வந்து சுயநலவாதினே சொல்லலாம். பெரிய அவர் நின்ற தொகுதிக்கு ஒரு நல்லது ஒரு நல்லது கூட பண்ணாத ஒரு சுயநலவாதி தான் ஓபிஎஸ். அந்த மக்கள் அதாவது பெரியகுளம் தொகுதி, அந்த மக்கள் அதாவது பெரியகுளம் தொகுதியில் போய் எங்கள் ஊரும் அது பக்கத்தில் தான் பெரியகுளம் சைடு போய் ஓபிஎஸ்ஸை இப்போ அந்த மக்களிடம் கருத்து கணிப்பு அந்த மக்களிடம் கேட்டோம் அப்படின்னா ஓபிஎஸ் வந்து பெரியகுளம் தொகுதியில் நின்றாலுமே தோக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகப்படியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவு மிக மோசமாக செயல்பட்ட ஒரு நபர் அப்படின்னா ஓபிஎஸ் தான். ஏன்னா நான் தான் சார்ந்த சமூகத்துக்கும் அவர் உண்மையாக இல்லாமல் தான் சார்ந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்களுக்கும் அவர் உண்மையாக இல்லை. அப்படிப்பட்டவர் டிவிகேவோட சேர்ந்தா எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள இளைஞர்களை டிவிகே இளைஞர்கள் அதிகமாக இருப்பாங்க அப்படின்ற நோக்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டிவிகே கூட போய் சேர்ந்தா தருதலையும் தற்குறியும் ஒன்றா சேர்ந்தா எப்படி இருக்கும், பெரிய தற்குறியாக தான் மாறும் அப்படின்ற அளவில் திரு செங்கோட்டையன் போய் சேர்ந்தாப்புல. அதுக்கப்புறம் என்னாச்சு, செங்கோஸ் ப்ரோ அப்படின்ற மாதிரி மாறிட்டாப்புல. அதுக்கப்புறம் வாடகை வாய் ஒன்று போய் சேர்ந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய ரெட் ஜெரார்டு ரெட் பிக்ஸோட சேனல் உரிமையாளர் ஜெரார்டு ஃபிளிக்ஸ் அவர்கள் போய் சேர்ந்தாங்க. வீரப்பன் கூட ஒரு ஏழு நாள் பயன்பட்டா போதும், அவர் பின்னாடி முகில் வீரப்பன் சொல்லி போட்டுக்கிற ஒரு தற்குறி ஒன்று போய் சேர்ந்துருக்கு. நேரம் வீரப்பன் இருந்திருந்தால் சுட்டு போட்டு கொன்றுப்பாப்புல அந்த முகிலவே. என்னடா வாடகை வாய், அதாவது எப்படி சவுக்கு சங்கரோ அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவர் தான் அந்த முகில் வாடகை வாய் அப்படின்னே சொல்லலாம். இத்தனை தற்கொலைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கழகத்தை வந்து கட்டமைக்குது. அது கூட இன்னொரு குப்பை போய் சேருது அப்படின்னா அந்த கட்சி எந்த அளவுக்கு உருப்படுன்னு பார்த்துக்கோங்க. அதாவது கொள்ளையடிச்சவங்க எல்லாரும் கூட்டு சேர்ந்து மீண்டும் கொள்ளையடிக்க வர்றாங்க தமிழ்நாட்டை அப்படின்றத நம்ம தமிழ் மக்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? நீங்கள் எப்போ பாரு ஏடிஎம்கே டிஎம்கேக்கு ஓட்டு போட்டீங்க, சரி, இப்போது ஏடிஎம்கேலேருந்து பிரிஞ்சு வந்தவங்க டிஎம்கேலேருந்து பிரிஞ்சு வந்தவங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு, அதாவது இங்கேருந்து இப்போ கிள்ளி போட்ட பாதி குப்பை, ஏ ஏடிஎம்கேலேருந்து பிச்சு போட்ட பாதி குப்பையெல்லாம் சேர்த்துக்கிட்டு மிகப்பெரிய ஒரு குப்பையாக டிவிகே வருகிறது. அந்த டிவிகேயை நம்ம நம்ம அந்த மிகப்பெரிய குப்பையை நம்ம சுத்தப்படுத்தணும் அப்படின்னா இப்பயவும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் அதை கூட்டி ஒரு குப்பையில் போட்டு அள்ளி தூர வீசிடணும், சரிங்களா? இப்போ இவங்களெல்லாம் ஆட்சி அமைக்க விட்டோம்னு வைங்க, நம்ம டிஎம்கேவுக்கும் ஏடிஎம்கேக்கும் மாற்று அரசியல் இல்லை, இவங்க ஏமாற்று அரசியல் தான் இந்த டிவிகே. மக்கள் யா எல்லாரும் புரிஞ்சுக்கணும், எல்லா குப்பையும் ஒன்று சேர்ந்து வருது. அந்த எல்லா குப்பையும் நம்ம மேலே பறந்து வந்து விழுந்துச்சுன்னா எந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் மக்கள் புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.